வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல korada thogayal அரைக்க போறோம். இந்த தொகையல் வந்து பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரொம்ப ஈஸி தான், ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த தொகையல் வந்து நமக்கு அது உடம்பு சரியில்லாம இருந்து ரெக்கவர் ஆகும் இல்லையா, அப்போ வந்து வாய் டேஸ்ட் நல்லாவே இருக்காது, சாப்பாடே வேண்டாம் போல தோணும். அந்த மாதிரி நேரத்துல சூடான சாதத்துல கொஞ்சமா நெய் விட்டு இந்த தொகையில பசஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா இது ரெண்டு வாய் சாப்பிடலாம் போல இருக்கும். அந்த மாதிரி இந்த டேஸ்ட் பட்ஸை வந்து ஆக்டிவ் பண்ணிடும். இந்த தொகையலுக்காக எதுவும் நம்ம வதக்கிற வேலையே கிடையாது, ஸ்டவ் கிட்ட போற வேலையே இல்லை. இதுவே வந்து அம்மியில அரைச்சோம் அப்படின்னா அதோட டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். ஆனா நம்ம இப்ப மிக்சிலையும் அரைச்சிக்கலாம், அதுவும் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குயிக்காக வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த korada thogayal எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். korada thogayal அரைக்கிறதுக்கு ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துட்டு இருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக நம்ம பார்த்து எடுத்துக்கணும். பழுத்த இலை ஏதாவது இருந்தால் அதை எடுத்துட்டு வேர் மட்டும் நீக்கினா போதும். நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி இந்த மாதிரி நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி தண்ணியை நான் வடித்து எடுத்து வச்சிருக்கேன். இப்படி கையால் எடுத்தோம்னா நல்லா பெரிய கைப்பிடியாக ஒரு கைப்பிடி இருக்கு. இதுக்கு வந்து தேங்காய் துருவல் வேணும். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான காயாக அப்பக்கப்போ உடச்சி துருவி எடுத்துட்டோம்னா நல்லாயிருக்கும். ரொம்ப முத்தலாவும் இல்லாமல் ரொம்ப இளங்காயும் இல்லாமல் நல்லா பதமாக இருக்கிற தேங்காய் துருவலாக இருந்தால் இந்த korada thogayal ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். korada chutney அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் காரத்துக்கு வந்து நான் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக நம்ம உடச்சி போட்டோம் அப்படின்னா அரைக்கிறது வந்து ஈஸியாக இருக்கும். சின்ன பீஸ் வந்து குட்டி குட்டியாக ரெண்டு பீஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். இஞ்சி இது சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த தொகையலுக்கு தேவையான அளவு உப்பு, நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். நான் சொன்னேன் இல்லையா, ரொம்ப இளங்காயாக இல்லாமல் ரொம்ப முத்தலாக இல்லாமல் பதமாக இருக்கணும் அப்படின்னு. பதமாக இருக்கிற காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடு வந்து ப்ரௌனாக இருக்காது, இந்த மாதிரி கலரில் இருக்கும். இந்த மாதிரியான தேங்காயில் நம்ம சட்னி அரைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், தேங்காய் சட்னி, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் துருவலையும் இந்த மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துப்போம். சின்ன இந்த கொட்டைப்பாக்கு அளவுக்கு நான் புளி ஊற வச்சுருக்கேன், தண்ணியோடய சேர்த்துப்போம். இப்போ இந்த கொத்தமல்லியும் சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் தண்ணி சேர்க்க வேண்டாம், அந்த புளி தண்ணியே வந்து போதும். இப்போ இதில் எலுமிச்சம்பழம் ஜூஸ் கொஞ்சம் புழிஞ்சுக்கணும். அதாவது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு புளிஞ்சா போதும். லேசாக தான் நான் புளிகிறேன், இந்த அளவு போதும். இது எதுக்காக அப்படின்னா டேஸ்ட்டு வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த korada அரைச்சி கொஞ்சம் நேரம் ஆனால் கூட கலர் மாறாமல் நல்லா க்ரீனாகவே இருக்கும். இதை வந்து கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். korada thogayal பாருங்கள், அரைச்சாச்சு. கன்சிஸ்டன்சி பாருங்களேன், இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். ரொம்ப தண்ணி நம்ம சேர்க்கக்கூடாது, இந்த மாதிரி தான் நம்ம அரைச்சிக்கணும். கலரும் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, வாசனை அதை விட நல்லாயிருக்கும். இதை நம்ம சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான korada thogayal சர்விங்க்கு ரெடி. இந்த korada thogayal டேஸ்ட் பார்க்கறதுக்கு கொஞ்சம் சூடான சாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். சுட்ட அப்பளம் சூப்பரான காம்பினேஷன்.
இந்த கலரும் வாசனையுமே பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிடணும் அப்படின்னு ஆசை வந்துடும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இந்த சுட்ட அப்பளத்தோட இந்த korada thogayal நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். பிரமாதமாக இருக்குங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக போதும் அப்படின்னு சொல்லவே முடியாது. இன்னும் ரெண்டு வாரம் சாப்பிடலாம் போல தான் இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த தொகையல் பொறுத்த வரைக்கும் கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். அதே மாதிரி தேங்காய் வந்து நான் காமிச்சேன் இல்லையா, ரொம்ப முத்தலாகவும் இல்லாமல் ரொம்ப இளங்காயாக இல்லாமல் இந்த மீடியமாக இருக்கும் பாருங்களேன், அந்த மாதிரி காய் இருக்கணும். ஓரளவு பச்சை மிளகாவும் இருக்கணும், அதை பேலன்ஸ் பண்ணி புளியும் சேர்த்துக்கணும். அப்போதான் அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிடவும் அருமையாக இருக்கும். ஈவன் டிஃபன் இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா அதுவும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து நான் சின்ன கட்டி பெருங்காயம் தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணியை சேர்த்து அரைச்சிருக்கேன். ஆனால் அந்த அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிருக்கு. அதனால நீங்கள் அந்த பெருங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தண்ணியில் கரைச்சி சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இல்லைன்னா நம்ம பவுடர் கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ஆரோக்கியமான தொகையல். இந்த கொத்தமல்லி வந்து நம்ம வதக்காம பண்ணாம ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறோம் இல்லையா, அது அவ்வளோ நல்லது. நல்லா பசியை தூண்டும், பித்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது எல்லாமே உங்களுக்கும் தெரியும். இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் இந்த korada thogayal அரைச்சி பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.